வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டிற்கான நம்மளுடைய இந்து மத பண்டிகைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஜனவரி பத்து வெள்ளிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி, ஜனவரி பதினாலு செவ்வாய்க்கிழமை தைப்பொங்கல், பிப்ரவரி பதினொன்று செவ்வாய்க்கிழமை தைப்பூசம், பிப்ரவரி இருபத்தாறு புதன்கிழமை மகா சிவராத்திரி, மார்ச் பன்னிரெண்டு புதன்கிழமை மாசி மகம், மார்ச் முப்பது ஞாயிற்றுக்கிழமை உகாதி திருநாள், ஏப்ரல் ஆறு ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீ ராமநவமி, ஏப்ரல் பதினொன்று வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திர திருநாள், ஏப்ரல் பதினாலு திங்கட்கிழமை சித்திரை முதல் நாள் தமிழ் புத்தாண்டு, மே பன்னிரெண்டு திங்கட்கிழமை சித்ரா பௌர்ணமி, ஜூன் ஒன்பது திங்கட்கிழமை வைகாசி விசாகம், ஜூலை பதினேழு வியாழக்கிழமை ஆடி மாதம் துவங்குகிறது, ஜூலை இருபத்தி எட்டு திங்கட்கிழமை ஆடிப்பூரம், ஆகஸ்ட் மூன்று ஞாயிற்றுக்கிழமை ஆடிப்பெருக்கு, ஆகஸ்ட் எட்டு வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம், ஆகஸ்ட் பதினாறு சனிக்கிழமை ஆடி மாதம் முடிவடைகிறது, ஆகஸ்ட் பதினாறு சனிக்கிழமை ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி, ஆகஸ்ட் இருபத்தி ஏழு புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி, செப்டம்பர் அஞ்சு வெள்ளிக்கிழமை திருவோணம், செப்டம்பர் பதினேழு புதன்கிழமை புரட்டாசி மாதம் ஆரம்பம், செப்டம்பர் இருபத்தி ரெண்டு திங்கட்கிழமை நவராத்திரி துவக்கம், அக்டோபர் ஒன்று புதன்கிழமை சரஸ்வதி பூஜை, அக்டோபர் இரண்டு வியாழன்கிழமை விஜயதசமி தசரா பெரும் திருவிழா நாள், அக்டோபர் இருபது திங்கட்கிழமை தீபாவளி, அக்டோபர் இருபத்தி ரெண்டு புதன்கிழமை கந்தசஷ்டி திருவிழா ஆரம்பம், அக்டோபர் இருபத்தி ஏழு திங்கட்கிழமை சூரசம்ஹாரம், டிசம்பர் நான்கு வியாழக்கிழமை திருக்கார்த்திகை தீபத் திருநாள், டிசம்பர் பதினாறு செவ்வாய்க்கிழமை மார்கழி மாதம் ஆரம்பம், டிசம்பர் முப்பத்தி ஒன்று புதன்கிழமை வைகுண்ட ஏகாதசி. ஜனவரி முதல் டிசம்பர் வரையிலான நம்மளுடைய இந்து மத பண்டிகைகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். ஒரு சில பண்டிகைகள் விடுபட்டு இருக்கலாம். விடுபட்டிருக்கிறத கமெண்டில் சொல்லுங்கள், பின் பண்ணி வைக்கிறேன். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.